நைன்டிஸ் கிட் கூட சார் லவ் மேரேஜ் பண்ணுறாங்க. குழந்தை பிறகு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு தாண்டறதுக்குள்ளவே ஒரு மாப்பிள்ளை பொண்ணு கொடுக்குறாங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா
சார், என்ன மாதிரியான தோஷங்கள் வந்து திருமணத்தை வந்து ரொம்ப தள்ளி போடும்?
இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா அந்த முப்பத்தாயிரம் வயசு வரைக்கும் ஏன் கல்யாணம் ஆகல? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா.
Arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் ஜோதிடர் anand அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கோம் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, அறுபதுகளில் எழுபதுகளில் ஏன் வந்து இயர்லி எயிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்களா, அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்குலாம் திருமணம் அப்படிங்கிறது வந்து சிறு வயதுலேயே ஆகிடும்.
சொல்லுங்கள் சார்.
அது ஒன்று குழந்தை திருமணம் இருந்தது. அதுக்கப்புறம் எழுபத்தெட்டுக்கு அப்புறம் வந்து திருமணத்துக்கான ஒரு வயது வரம்பு சட்டம்னு கொண்டாந்தாங்க. அப்படி இருந்தும் கூட எண்பதுகளில் பிறந்தவங்களுக்கு கூட அதிகபட்சம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசில் திருமணம் நடந்துடும். ஆனால் அந்த தொண்ணூறுன்னு சொல்கிறாங்கல்ல, ninety kids, அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுல ஒரு பெரிய போராட்டமே இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு முப்பது வயதை கடந்து தான் அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே போகிறாங்க. அது எப்படி சொல்கிறது, லேட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணுறது வந்து ninety kids. இதுக்கு என்ன காரணம்?
ஒன்றும் இல்லை சார், இப்போ நீங்கள் சிக்ஸ்டீன் செவன்டீன் சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஞ்ஞான வளர்ச்சி அந்த அளவுக்கு இல்லை. அதே போல் பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து அந்த படிப்புன்ற கல்வி இருக்கு இல்லையா, அந்த கல்வியை வந்து அதிகமாக யாரும் கொடுத்ததும் இல்லை. குழந்தை பிறகு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு தாண்டறதுக்குள்ளவே அதுங்களுக்கு அவங்களுக்கு அவங்கள ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு அத்தை பையன் இருப்பான், அம்மாங்காரன் பையன் இருப்பான், மாமன் பையன் இருப்பான். அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கையை செட்டில் பண்ணிடுவாங்க. அதிகபட்சம் பதினஞ்சு பதினாறு வயசு, ஆனாந்தான் இருபது வயசு, அவ்வளோதான். அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு போதிய வருமானம் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு செலவு இருந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து சிக்ஸ்டீன் செவன்டீனில் நடந்தது. எயிட்டிஸ் எயிட்டிஸ் கூட என்னாச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கால மாற்றங்கள் மாற ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பெண்கள் படிக்க ஆரம்பித்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பெண்கள் கையில் வருமானம் ஆரம்பிச்சுது, பொருளாதாரம் அதிகமாக இருந்துச்சு, அவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமானதுனால இது எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறை தான், மணி வந்து அதிகமாக கிடையாது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சுட்டு கூட பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த காலத்தில் அந்த தெருக்கு சொல்கிறாங்களே, வரதட்சணைன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, அதுவே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம் இல்லை
இல்லைங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னா, ஆண் அதாவது மாப்பிள்ளை சைட்ல இருந்து பெண் வீட்டில் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியான கதைகள்லாம் நம்ம நாட்டிலேயே, அதாவது தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு நடந்திருக்கு.
தமிழ்நாட்டிலே இருக்கு.
ஆனால் இப்போ அதெல்லாம் டோட்டலாக மாறிடுச்சுல.
ஆமாம், ஏன்னா சார் அப்போ வந்து இருந்தது வந்து விவசாயம் தான் சார் ஃபுல்லாகவே. இப்போ ஒரு ஒரு மாப்பிள்ளை பொண்ணு கொடுக்குறாங்கன்னா அந்த விவசாயம் வச்சுருக்காங்கன்னா அவருக்கு வந்து அந்த உழவு மாடுகள், இப்போ பசு மாடு, ஆடு மாடு இந்த மாதிரி வச்சு கொடுத்து தான் அந்த ஃபேமிலியை ரன் பண்ண. அதுக்கப்புறம் தான் சார் கல்வி வர ஆரம்பிச்சது. கல்வி வர இப்போது விஞ்ஞானமே வந்து செவன்ட்டி சிக்ஸ் செவன்ட்டி டூவில் தான். இப்போ நம்ம உலகம் உருண்டைன்னு சொன்னால் எங்களையே வந்து அடித்தாங்க.
இப்போ கல்வி அறிவு அதிகமாக அதிகமாக விஞ்ஞானம் வளர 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 இந்த மாதிரி அந்த வளர ஆரம்பிச்சு அந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாகிட்டு திருமண வயதும் வந்து அதிகமாயிருச்சுன்றீங்க.
வளர வளர இங்கே இந்த நாகரிகங்களும் வளர ஆரம்பிச்சிடுது. எதிர்ப்பு எதிர்பார்ப்புகள் அதிகமாகுது, அதிகமாகிடுது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நைன்டிஸ் காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்சஸ் ஆகிடுது. கிரகநிலைகள் மாறும்போது இதுவும் சேர்ந்து தான் மாறதா இருந்தது. இப்போ பொதுவாக சார் லேட் மேரேஜுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், அது கிடக்கூடாது மெயினாக. லக்னாதிபதியும் கிடக்கூடாது, லக்னத்துக்கு ஏழாம் பாவமும் கெடக்கூடாது. இது மூணும் மெயின். இந்த இந்த மூணு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து லக்கணத்தோட ராகு உட்காந்துட்டாருன்னா ஏழாம் இடத்துல கேது உட்காந்துருவார். இது ரெண்டு கே ஏழாம் இடத்து அதிபதி கேது உட்காந்துட்டாருன்னா அவர் மே மேரேஜை வந்து டிலே பண்ணுவார். அதே போல் குடும்பஸ்தானத்தில் வந்து ராகோ ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல கேது உட்காந்துட்டாலும் அதுவும் குடும்பஸ்தானத்தை வந்து கெடுப்பார், இதுவும் மேரேஜை வந்து டிலே பண்ணிடும். அதே போல் பாவகிரகமான சனியோ இல்லை செவ்வாவோ இவங்க உட்கார்ந்தாலும் அதே போல் லேட் மேரேஜ் கொடுப்பாங்க. ஆனால் லேட் மேரேஜ் கொடுப்பாங்களே தவிர ஆனால் மேரேஜ் கொடுத்துருவாங்க.
சார், என்ன மாதிரியான தோஷங்கள் வந்து திருமணத்தை வந்து ரொம்ப தள்ளி போடும்? லேட் மேரேஜுக்கு வந்து இப்போ இந்த தோஷத்தினால திருமணம் ரொம்ப லேட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்ன மாதிரியான தோஷங்கள் சொல்லுவாங்க?
சார் தோஷன்றது ஒன்றும் இல்லை சார், நம்ம சந்தோஷம் கூட தோஷம் தான் சார்.
ஆ, சந்தோஷம் கூட தோசை தான்றீங்களா?
ஆமாம் சார், அதிலே தோஷம் வருது இல்லையா?
ஆமாம்.
அதுக்காக நம்ம சந்தோஷமாக இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம் ம்
அது தோஷம்ன்றதுலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அதாவது நம்ம எல்லாம் கர்மா, முன்ஜென்ம கர்மா. இப்போ இது இது மட்டும் இல்லை சார், இப்போ ஒரு ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேமிலிக்கும் வந்து இருபத்தஞ்சி வயசு இருபது வயசில் கல்யாணம் ஆகிறது இல்லையா? இப்போ நிறைய பேர் ஃபேமிலின்னு பார்த்தா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, அது அது ஃபேமிலிக்கே அப்படி தான் இருக்கும். முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கல்யாணம், நாலு பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் கல்யாணம்னு ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பாக
ஏன்னா அது அவங்க ஃபேமிலியோட கர்மா, அது அப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம மாற்ற முடியாது. அதே போல் நமக்கு இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ நான் பேரண்ட்டு, இப்போ எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னோட எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? மாப்பிள்ளை வந்து இப்படி வெல் செட்டிலாக இருக்கணும், அவருக்கு வீடு இருக்கணும், நல்ல வசதியாக இருக்கணும், சொந்தமாக வீடு இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன் இல்லையா? இதெல்லாம் கூட ஒரு ரீசன் இல்லையா?
சார், அதெல்லாம் கரெக்டு தான். இப்போ அந்த குழந்தை திருமணம் நடந்துச்சு, ஒரு இந்த இளம் வயதில் திருமணம் பண்ணாங்க, ஒரே வீட்டுக்குள்ளே பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ என்னன்னா ஒரு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஒரு செட்டில் ஆகிற வயசு கூட இருக்காது, அதுக்கு கீழே வேணா வ வயசில் வந்து திருமணம்லாம் பண்ணி வச்சாங்க. அவங்களாம் எந்த நம்பிக்கையில் பொண்ணு கொடுத்தாங்க? இப்போ செட்டில் ஆகாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தானே பண்ணியிருப்பாங்கல்ல. அப்போல்லாம் திருமணம் பண்ணாங்கல்ல, குழந்தை திருமணம் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ஒரு சட்டம் போட்டு அதை தடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்குறோம். லேட் திருமணங்கிற ஒரு ஒரு விஷயத்த பார்க்குறோம். ஸோ இந்த சட்டத்துக்கும் அந்த லேட் மேரேஜுக்கும் சம்மந்தம் இருக்கா?
இருக்குது சார்.
ஆ
ஏன் சொல்கிறேன்னா, ஏன் இந்த சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் பெரியம்மாவுக்கு எங்களோட குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா, எங்களோட பெரியம்மா வந்து எட்டு பசங்க ஒம்பது பசங்க இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும்.
ம்
ஸோ அவங்கள வந்து அந்த ஃபேமிலி பிளான் பண்ணுறதுக்கு இது ஒரு ஐடியா. இந்த குழந்தை திருமணம் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ கூட ஏன் இப்போ இப்போ நைன்டிஸ் கிட் கூட சார் லவ் மேரேஜ் பண்ணுறாங்க. அவங்க ஜா ஜாதகம் பார்த்தா பார்க்குறாங்க, ஜாதகம் பார்த்தா லவ் மேரேஜ் பண்ணுறாங்க.
இல்லை, எனக்கு அதுவும் சந்தேகம் தான். இப்போ சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அப்போ அவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஜாதகம் பார்த்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தோஷம் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
இந்த இவங்களுக்கு வந்து ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும்ல.
இருந்து இரு இருக்க
ஏன்னா எனக்கு என்னன்னா, அந்த நைன்டீஸில், அதாவது லேட் எயிட்டிஸ் நைன்டீஸில் தான் வந்து இந்த ஜோதிடம் பார்க்கறது, திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குற ஒரு விஷயமே அதிகமாக ஆச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் இருக்கு. அந்த மாதிரி உண்மையா?
ஆமாம் சார். இப்போது நீங்கள் எயிட்டிஸ்க்கு மேலே வந்து ஃபேமிலி கட்டுப்பாடு வந்துச்சு இல்லையா?
ம்.
அதாவது ஒரு அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் ஒருவர் நமக்கே ஒருவர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
நாம் இருவர் நமக்கு இருவர். ஆமாம்,
இப்போ வந்து நாமளே குழந்தை நமக்கு ஏன் குழந்தைன்ற கட்டமும் வந்துடுச்சு.
கண்டிப்பா.
இப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்தில் சேர்ந்து வந்துட்டாவே கூட்டு குடும்பம் அது. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. தாத்தா இருந்தாங்க, பாட்டி இருந்தாங்க, கூட பெரியப்பா, சித்தப்பா, அக்கா, மா, அதுதான் கூட்டு குடும்பம்.
ஒரு குடும்பத்துல இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர்லாம் இருந்திருக்காங்க. ஆமா,
ஆனால் எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து வாழ்ந்துட்டாவே கூட்டு குடும்பம்ன்ற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஏன்னா அப்போது பொருளாதாரத்தோட வளர்ச்சி இங்கே வளர வளர இவங்களோட என்ன சொல்கிறது, இவங்களோட நோக்கம் இருக்கு, எதிர்பார்ப்பு இல்லையா, இதுவும் வளர தானே செய்யும்.
எதிர்பார்ப்புகள்.
அப்போ ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண தேடும் போது தான் நமக்கு இந்த டிலேவை கொடுக்குது.
அவ்வளோ ஆக்சுவலாக இப்போ இன்னொரு விஷயம் கூட இருக்குது சார். இப்போ நான் நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் தான் கேட்குறேன். இப்போ டூ கே கிட்ஸோ இல்லை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் உள்ளவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இருபதுக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும்னு வச்சுங்களேன். அப்போ அந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்களே, டூ கேல பிறந்தவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு என்ன வயசு இருக்க போகுது? ரெண்டாயிரத்துல பிறந்திருந்தாங்கன்னா, ரெண்டாயிரம் வருஷத்தில் பிறந்திருந்தாங்கன்னா இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு.
அவங்களாம் மேக்ஸிமம் திருமணம் பண்ணிட்டாங்க. அந்த நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த திருமணம் நட நடக்கிறதுல ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு. இந்த நைன்டிஸில் பிறந்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க?
ஆமாம் சார். <laughs> அதெல்லாம் ஒரு பாவமும் இல்லை, அது எல்லாமே அவங்க வாங்கி வந்த கர்மா தான்.
ம் ம்
இப்போ என்னென்னா சார், இப்போ தான் சொன்னேன் இல்லையா, அந்த பாவகிரகங்களில் உட்காந்துச்சுன்னா மேரேஜ் டிலே பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்னென்னா நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கு ஃபேமிலி பொறுப்பு அதிகம். இப்போ எனக்கு தங்கச்சி இருக்குன்னா என் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அண்ணன்றவன் வந்து கல்யாணம் பண்ணணும், அடுத்த ஸ்டெப் எடுப்பான்.
அந்த கோட்பாடு அப்போ கிடையாது இல்லை. யார் வயசுல மூத்தவங்களோ அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருவாங்கல்ல முன்னாடி.
அப் அதாவது நீங்கள் சொல்கிறது சிக்ஸ்டி செவன்ட்டீஸில், இப்போ நைன்டிஸில் அப்படி தானே?
ஆமா, இல்லை, ஆமாம், கரெக்டு தான். எயிட்டிஸ் நைன்டிஸ்ல அந்த அதான்
நைன் ஆ எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் என்னன்னா நமக்கு பின்னாடி வர நம்ம நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப பெரிய பிள்ளைன்னா நமக்கு பின்னாடி வரவங்க பெண் பிள்ளையாக பிறந்துட்டா ரொம்ப கஷ்டம் இல்லையா?
அதாவது குடும்ப சுமையை சுமக்கிற ஒரு ஆண் இருந்தானா அவனுக்கு பின்னாடி ஒரு பெண் பிள்ளை இருக்குன்னா அவனுக்கு அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு தான் அந்த ஆண் திருமணம் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் வந்து உதிக்குது.
ஆ அந்த பாரம் அதிகமாகுது இல்லையா? ஓகே. அப்போ இந்த இந்த இவங்களோட தங்கச்சிக்கு நம்ம கல்யாணம் பண்ணும்போது அப்போ ஆணோட வயசு கூட தானே செய்யுது.
நிச்சயமா.
இந்த பிள்ளைக்கு இருபது வயசு கல்யாணம் பண்ணா இவருக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்ததுன்னு போகும்போது இவங்களுக்கு குடும்ப பாரம் ஆகிடுது.
ம்.
அப்போதான் அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவங்களுக்கு மேரேஜ் வந்து டிலே ஆகுது. அதே போல் ந நைன்டிஸ் பொறுத்தவரை
எனக்கு தெரிஞ்சுட்டு அந்த நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கு கரெக்டான அந்த திருமண வயது வந்தது காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொரோனா வந்ததுல ஸ்டார்ட் ஆச்சுல, அந்த காலகட்டத்தில் தான் நிறைய பேருக்கு அந்த நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கு திருமணம் வயதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்துச்சு.
ஆமாம்
அந்த கொரோனா வந்து கூட ஒரு நாலு வருஷத்தை திருமணத்தை வந்து இன்னும் லேட் பண்ணிடுச்சு.
ஆமாம்
ஒரு இயற்கை கூட ஒரு இவங்களுக்கு நைன்டிஸ் கிட்ஸுக்கு சதி பண்ணுதுன்னு சொல்லலாம்.
ஆமாம் சார், அப்படிலாம் சொல்ல முடியாது சார். சார் அதே நைன்டிஸ் கிட்ஸ்லாம் லவ் மேரேஜ், நானும் லவ் மேரேஜ் தானே சார், நானும் நைன்டிஸ் கிட்ஸ் தானே.
ஆ. நம்ப முடியலையே.
ஆ ஆமாம்.
நிஜமாவா?
நைன்டிஸ்லயா பிறந்தீங்க? இல்ல நான் நைன்டிஸ்ல கிட்டு, நான் நைன்டிஸ்ல சின்ன பொண்ணு பையனா இருந்தேன்னு சொல்லியிருப்பீங்க, சொல்ல போறீங்க. அப்படிதானே?
என்ன ஓகேவா? அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம்.
அவங்க அவங்கவுங்க வாங்கி வந்த கர்மம். ஏன்னா நைன்டி சிக்ஸில் வந்து எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்க இருக்க தான் செய்யும். இப்போ ஏன் நைன்டிஸ் போகிறீங்க? இப்போ டூ கே கிட்ஸு அவங்க இப்போ இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு சார். இப் இப்போ அதாவது ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, குரு பார்வை வந்தால் திருமணம் வந்துடும் அப்படின்றாங்க.
ம்.
ஆக்சுவலாக ஒரு குரு ஒரு வீட்டை சுற்றின்னு வர பன்னெண்டு வருஷம் ஆகிடுது. மேசத்துலேருந்து மீனத்துக்கு வர பன்னெண்டு வருஷம் ஆகிடுது. ரெண்டு சுற்று வந்துட்டாருன்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருஷம் முடி முடிஞ்சிடுச்சா? இந்த இருபத்தி நாலு வயசில் அதை என்ன பண்ணிட போகிறாங்க? மிஞ்சி போனால் படிப்பாங்க, காலேஜுக்கு போவாங்க, இன்கம் சோர்ஸ் அதுக்காக வேலைக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சு வேலைக்கு போவாங்க. அதுக்கு அடுத்த பன்னெண்டு சுற்று வருது இல்லையா, முப்பத்தி ஆறு வயசு ஆகிடுது இல்லையா? அந்த முப்பத்தாறு வயசு வரைக்கும் ஏன் கல்யாணம் ஆகலை?
கரெக்டு தான்.
அதே குரு வந்து உனக்கு ரெண்டாம் பாவத்தையும் பார்க்குறார், குடும்ப குடும்ப குடும்பஸ்தானம் ரெண்டாம் பாவத்தையும் பார்க்குறார், அஞ்சு அஞ்சையும் பார்க்குறார், ஏழும் பார்க்குறார், பதினொன்றையும் பார்க்குறார். இது நாலுத்தையும் பா ஏதோ ஒரு வருஷத்தில் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக பார்க்குறாரு இல்லையா?
ம்.
அப்போ ஏன் மேரேஜ் ஆகலை?
கண்டிப்பா. அது அதான் கே நம்ம அப்படி இருக்கும்போது குரு பார்வை கிடைக்குது இல்ல?
குரு பார்வை கிடைக்குது, கல்யாணம் ஆகலை இல்லையா?
குரு பார்வை கிடைச்சிச்சுன்னா அந்த அந்த குரு பார்வை இருந்தால் தான் திருமணம் நடக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ,
குரு பார்வை கிடைச்சுமே ஏன் திருமணம் நடக்க மாட்டேங்குது?
அதுதான் சொல்கிறேன். அதுதான் அவங்க வாங்கிட்டு அவங்கவுங்க வாங்கி வந்த கர்மா அங்கே வேலை செய்யுது.
ம்.
அப்போது ஒரு ஒரு
அப்போ அந்த நைன்டிஸ்ல பிறந்தவங்க தான் நிறைய கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்காங்கன்றீங்க.
ஆமாம், அப்படிலாம் சொல்லிட முடியாது.
ஆ.
நைன்டிஸில் பிறந்தவங்க நிறைய கர்மா வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அதுதான் சார் ஒரு நம்ம என்ன சொல்கிறேன்னா, அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களுடைய ஃபேமிலி பாரம். ஏன்னா நீங்கள் சட்டத்திட்டத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, அறுபது எழுபதுல சொன்னீங்க. அப்போ சட்டங்கள் கிடையாது. இந்த வயசில் இந்த கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. யார் எவ்வளோ வேணாலும் குழந்தை பெற்றுக்கலான்ற சட்டமும் கிடையாது.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அவன் அவன் சொந்த பந்தம் வந்துச்சு, அப்படி அப்படியே கல்யாணம் பண்ணிக்கணுவாங்க. இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த சொந்த பந்தத்துலேருந்து தவிர்த்து வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும். இப்போ அக்கா பொண்ணே மாமா பொண்ணே கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த காலம் சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டிஸ் வரைக்குமே.
ம்.
இப்போ நைன்டிஸ்க்கு அப்புறம் என்னாச்சு, ரிலேஷன்ஷிப்பில் கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்ம வேறு இடத்துல கல்யாணம் பண்ணணும். அப்போ என்ன அது அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே வந்துடுறாங்க, எல்லாமே அதுலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. அப்போ அவங்களுடைய வருமான தேவைகள் அதிகமாகுது சார். மோஸ்ட்லி இப்போ நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு நல்ல வேலையே கிடைக்கலையே சார். இனி வரைக்குமே எத்தனை பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறான் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ பொருளாதாரம் இருந்தால் தானே சார் அவங்களால ஒரு மனைவி வச்சு காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணேன்னா எப்படி கல்யாணம் பண்ணுவேன்?
ஸோ நைன்டிஸ் கிட்ஸுக்கே அது கிடைக்கல சார். இப்போ டூ கே கிட்ஸுக்கு எப்படி அது கிடைச்சிச்சுன்னு சொல்லி நான் கேட்குறேன்.
ஆ சார், டூ டூ கே கிட்ஸுக்கு வந்து இப்போ இன்றைக்கி ஒர்க் ஒரு லேடி வந்து ஒரு பெண் புள்ள வந்து ஒரு லட்ச ரூபா சேலரி வாங்குது. ஆம்பளை IT company நிறைய ஃபீல்டு வந்துச்சு, நிறைய வருமானம் வந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு பொருளாதாரம் நிறைய ஆச்சு, ஆனால் அதுக்கேற்ற அந்த வாழ்க்கை கிடைக்கல. இதுவும் ஒரு ரீசன். ஏன்னா அவங்களோட தேடல் அதிகமாகி போச்சு.
இன் பிட்வீனில் மாட்டிக்கிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நைன்டிஸ் கிட்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டூ கே கிட்ஸ்னால் அவங்க வருமானத்துக்கான சோர்சஸ் நிறைய கிரியேட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ்லேயோ செவன்ட்டீஸ்லேயோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரம்பும் கிடையாது. சரி, சின்ன சின்ன வயது வரம்பும் கிடையாது.
ஆமாம்,
நீ செட்டில் ஆகணுங்கிற ஒரு இது ஒரு விஷயமும் கிடையாது. அவங்க மேலே எதுவும் திணிக்கப்படவும் இல்லை. ஸோ அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. இங்கே உங்க செட்டில் ஆகிறதுக்கான எல்லா ஆப்ஷனும் கிடந்துச்சு. இடையில மாட்டிக்கிட்டது நான் நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும்தான்.
ஆமாம், அது ஆமாம்.
அது விதியே மாட்டி விட்டுருச்சுன்னு சொல்லணும்.
ஏன்னா விதியை மாட்டி விட்டுருன்னு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா விதி வந்து நம்ம முயற்சி செய்தால் எல்லாமே நடக்கும். ஏன் நைன்டிஸ் கிட்ஸில் லவ் மேரேஜ் பண்ணாங்க இருந்தாங்களா என்ன? இருந்தாங்க இல்லையா? இப்போ தானே மொபைல் வந்துடுச்சு.
இப்போ நான் ஓவராலாக நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்குமே திருமணம் நடக்காமலாம் இல்லை, நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சரியான வயசில் திருமணம் நடக்குது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் வந்து இன்னமும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசை தாண்டியும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், நீங்கள் முப்பத்தஞ்சு வயசு தாண்டவங்களை நீங்கள் போயிட்டு நீங்கள் அவங்கள போயிட்டு கேட்டு பாருங்கள். அவங்களோட பேக்ரவுண்ட், ஃபேமிலி பேக்ரவுண்டு எடுத்திங்கன்னா ரொம்ப புவராக இருக்கும். அதுக்காகவே அந்த முன்னேற்றத்துக்காகவே பாடுபட்டு பாடுபட்டு தனக்கு வயசாகுதுன்றது தெரியாமல் கூட போகிறது நிறைய பேர் இருக்குது.
ம்.
இப்போது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறது அந்த நைன்டிஸ் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், போயா இனிமேலாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன்ற மனநிலைக்கு கண்டிப்பாக வந்துட்டுருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா அவங்களுக்கு ஏன்னா அந்த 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 உணர்வுகளே போயிட்டுருக்கும் அவங்களுக்கு. இனிமேல் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறோம், நம்ம ஃபேமிலி நம்ம அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு உணர்வுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்போது நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும்னு சொல்ல முடியாது. அதே நைன்டிஸ் கிட்ஸில் எல்லாரும் கல்யாணம் ஆனவங்களும் சேர்ந்து வாழறாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பா நிச்சயமா.